சோழர்களை தேடிய பயணத்துல போன வீடியோல குணமுதித்த Cholan பற்றியும் இந்த குணமுதித்தனுக்கும் பாண்டியனுக்குமான போர்களை பற்றியும் இந்த சோழர்கள் பாண்டியனுடைய பெயரை வைப்பதற்கான காரணம் பற்றியும் போன வீடியோல பார்த்திருந்தோம். இந்த வீடியோல சோழதேயத்தில் நடந்த போர், முன்பகை, வன்மம், துரோகம் இப்படி ஒட்டுமொத்தமாக சோழ நாட்டில் நடந்த மர்மமான விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம்.
தூதன் வருவன், வதைக்கப்படுவன்,
முள்ளு அம்மா.
மதலை விழிநீர் துடைப்பன், மாரி பெய்யும். உரைத்தது ஏதுமே வாய்க்கவில்லையே. எம் மூதாதையர் தீட்டி வைத்த ஓவம் பொய்யோ?
அனைத்தும் நடக்கும். கால நேரம் கூடி வர வேண்டாவா?
இந்த வீடியோவை விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய புரிதல்களுக்காக சில விஷயங்களை நான் இந்த இடத்துல சொல்ல போகிறேன். ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில வன்மம் பிடித்த கயவர்களால் மறைக்கப்பட்ட சோழர்களுடைய வரலாறை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த காலகட்டத்தை ஒட்டுமொத்தமாக சில ஆய்வாளர்கள் மறைச்சிட்டாங்க. அதாவது அவங்களோட கூற்றுப்படி என்னன்னா, கிபி இருநூத்தி ஐம்பதுல இருந்து அறுநூறு வரையிலும் களப்பிரர்கள் எந்த ஒரு இடையூறுமின்றி சோழதேயத்தை, அதாவது தென்னகத்தை வந்து ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும், கிபி அறுநூறுல இருந்து தொள்ளாயிரம் வரையிலும் முத்தரையர் அப்படிங்கிற ஒரு தனி மரபு இந்த சோழதேயத்தை ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இவர்கள் குறிப்பிட்ட இந்த காலகட்டத்திலேயே பல போர்கள் நடந்திருக்கு. ஒவ்வொரு அரசர்கள் கையிலையுமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இடங்கள் இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, சோழதேயம் கொஞ்ச காலம் பல்லவர்கள்ட்ட இருந்திருக்கு, சாளுக்கியர்கள்ட்ட இருந்திருக்கு, களப்பிரர்கள்ட்ட இருந்திருக்கு, கங்கர்கள்ட்ட இருந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு அரசர்கள்ட்டையும் இந்த சோழதேயம் இருந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, சேரதேயமும் அப்படித்தான், பாண்டிய தேயமும் அப்படித்தான். இடைவிடாமல் இந்த காலகட்டத்தில் போர் நடந்து ஒவ்வொரு அரசர்கள் கையிலையும் மாறி மாறி தான் போயிருக்கு. இந்த விஷயத்த நம்ம யதார்த்தமாகவோ இல்ல என்னோட கற்பனையிலேயே சொல்லல, அந்த காலகட்டத்தில், அதாவது சம காலகட்டத்தில் கிடைச்ச ஆதாரமான கல்வெட்டுகள்லையும் அவர்கள் வெளியிட்ட செப்பேடுகள் மூலியமாகவும் தான் நம்ம சொல்றோம். ஸோ இங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே போர்கள் நடந்த வண்ணம் தான் இருந்துச்சு. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கக்கூடியது சோழர்களுக்கும் மற்ற அரசர்களுக்கும், அதாவது சோழ தேயத்திற்கும் மற்ற தேயத்திற்குமான பகைகளும் சரி போர்களும் சரி நடந்து கொண்டே தான் இருந்துச்சு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சோழதேயம் இருக்குல்ல, இது ஒரு வளமான நாடு, எல்லா வளமும் ஒருமிக்க சேர்ந்த ஒரு மிகப்பெரிய நாடு. சோ இதனாலதான் சேரன் எப்படியாச்சும் இந்த சோழ நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி பாண்டியன் எப்படியாச்சும் இந்த சோழதேயத்தை நம்ம கையகப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். பல்லவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சோழதேயத்தோட எல்லை பகுதியில இருந்து போரிட்டு சோழதேயத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பல்லவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்னதான் சோழதேயத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சாலும் அவங்க காஞ்சிபுரத்தை மட்டும்தான் கையகப்படுத்தி தலைநகரா உருவாக்கிக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய பூர்வீக சோழ நாட்டை சோழர்கள்ட்டயே கொடுத்து அவர்களுக்கான மரியாதையும் கொடுத்து நட்பு நாடுகளா, அதாவது தன்னோட நட்பு வட்டாரமா மாற்றி சோழதேயத்தை ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா பாண்டியர்கள் அப்படி கிடையாது. இவங்களுக்குள்ள பகைகள் ஏற்பட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அரசர்களை கொன்று பகை முன்பகையா மாறி பாண்டியர்கள் எப்படியாச்சும் சோழர்களை முற்றிலுமா அழிச்சிடணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஏன்னா இவர்களுக்கான பகை தான் போன வீடியோல நம்ம பார்த்த மாதிரி குணமுதித்த Cholan இருக்கார்ல, அவருடைய மகனை பாண்டியர் கொல்றதுக்கான வாய்ப்பா ஏற்பட்டுச்சு. ஸோ இதனால தான் உடனே குணமுதித்த Cholan என்ன பண்றாரு, தன்னோட மகளான மங்கையர்க்கரசியை பாண்டிய மன்னன் அரிகேசரிக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாரு. ஸோ இதனால தான் சோழர்கள் பாண்டியர்களுடைய பெயரை இணைச்சி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. பொதுவாக அந்த சோழர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யார் இவங்களை வந்து ஆட்சி பண்றாங்களோ, யாருக்கு கீழே இவங்க கட்டுப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய பெயரை இவங்க வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அப்படித்தான் பாண்டியர்களுடைய மாறன் அப்படிங்கிற பேரை குவாவனுக்கு இணைச்சி குவாவன் மாறன் அப்படிங்கிற பேரால அழைச்சி வர்றாங்க. இந்த குவாவன் மாறனுக்கு தான் முத்தரையர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுக்குறாங்க. ஏன்னா அவருக்கு மூத்த அண்ணன் இருந்தாரு. மூத்த அண்ணன் அதியரையன் பதவிக்கு போயிடுறாரு, இளைய மகன் முத்தரையர் பதவிக்கு வந்துடுறாரு. சில பேர் என்ன பண்றாங்க தெரியுமா, இந்த மாறன் அப்படிங்கிற பேர் இருக்கிறனால முத்தரையர் மூன்று தரைகளையும் ஆட்சி பண்ணாங்க. இவங்க பாண்டியர்களாகவும் இருந்தாங்க, சோழர்களாகவும் இருந்தாங்க, சேரர்களாகவும் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் இல்லாத வரலாற்றை இவங்களாவே கற்பனை பண்ணி நினைச்சுக்கிறாங்க. இங்க ஒரே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்குமே முத்தரையர் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்குமான பகை தீர்ந்ததா சரித்திரமே கிடையாது, எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இவங்க இரண்டு பேர் என்னதான் அப்பப்போ ஒன்று சேர்ந்தாலும் பெரிய அளவுல ஒன்று சேரவே இல்லை. முத்தரையர் வேறு, பாண்டியர்கள் வேறு. இதற்கு இவங்களை சொல்லி மட்டும் காரணம் கிடையாது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சில தற்குறி ஆய்வாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த முத்தரையர்கள் தனி அரச மரபு அப்படிங்கிற மாதிரி முத்திரை குத்தி விட்டுறாங்க. இதனாலதான் இவங்க இவங்களை தனி அரச மரபு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க பாண்டியர்களாகவும் இருந்தாங்க, சோழர்களாகவும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தமிழர்கள் நம்மளே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, பல்லவ மன்னர் சோழருடன் இணைந்து சோழ நாட்டை பாண்டியரிடமிருந்து மீட்டெடுக்கிறாரு. ஏன்னா சோழ நாடு பல்லவர்களுக்கு மிக முக்கியமான நாடு. அது இல்லை அப்படின்னா பல்லவ தேயமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிக முக்கியமான நாடு. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, பூர்வீக சோழ நாட்டோட சேர்ந்து ரேநாட்டுல இருக்கக்கூடிய சாளுக்கியர்களை அடிச்சு விரட்டுறாங்க. அதாவது சாளுக்கிய மன்னனை அடித்து விரட்டினது மட்டும் கிடையாம அவர்களுடைய இடத்துக்கே போய், அதாவது வாதாபிக்கு போய் வாதாபியை நிலைகுலைய செய்யறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு வந்து காஞ்சியில ஒரு இடத்துல வச்சு நிறுவுறாங்க. இவங்களோட காலத்துக்கு அப்புறமா பல்லவ நாட்டை கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து அறுநூத்தி தொண்ணூறு வரையிலும் பரமேஸ்வரவர்மன் அப்படிங்கிற பல்லவன் கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது. சோழ நாட்டுல குவாவன்மாறனுக்கு ஒரு மகன் இருக்காரு. அந்த மகன் சோழ நாட்டை ஆட்சி பண்றாரு. இந்த சோழ நாட்டுல ஆட்சி பண்றாருல குவாவன்மாறனுடைய மகன், இவருக்கு இளங்கோவதியரையன் எனும் மாறன் பரமேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. இதுல இந்த இளங்கோவதியரையன் இருக்கார்ல, இவரு குவாவன்மாறனுடைய இளைய மகன் அப்படிங்கிற மாதிரி சில ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இதற்கு இவங்க என்னத்தை காரணமா வைக்கிறாங்கன்னா, இவருடைய பேருல இளையவன், இளைஞன் அப்படிங்கிற பேர் இருக்கனால இவர் இளைய மகனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூகம் தான் பண்றாங்களே தவிர ஆதாரமா இவங்களால நிரூபிக்க முடியல. ஆனா ஆதாரமே இல்லாம இப்படி யதார்த்தமா இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாமே எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா நம்ம ஆய்வாளர்கள் எதை சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு நினப்புல அப்படிங்கிற ஒரு மெத்தனத்துல இவங்க இவங்க இஷ்டத்துக்கு வரலாறை திரிச்சு வச்சுட்டு போயிடுறாங்க. இதனாலதான் வரலாற்றுல ஏகப்பட்ட குழப்பங்கள் நடக்குது. இவர் குவாவன்மாறனுடைய இளைய மகன் கிடையாது, இவர் மூத்த மகன் தான். இதை நம்ம எப்படி நிரூபணம் பண்றோம் அப்படின்னா, சோழர்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பதவி நிலைகள் இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரேநாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே சோழ மகாராஜா, அதுக்கு கீழே இருக்கிறவர் வந்து யுவராஜா, அதுக்கு கீழே இருக்கிறவர் வந்து முத்துராஜா அப்படிங்கிற பதவியை கொடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பூர்வீக சோழ நாட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேரதியரையன், அதியரையன், அதுக்கப்புறம் முத்தரையன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து கொடுப்பாங்க. இதுல பேரதியரையன் அப்படிங்கிற பட்டம் சோழ நாட்டோட ஒருங்கிணைந்த மகாராஜாவுக்கு இருக்கும், அதாவது பூர்வீக சோழ நாட்டோட மகாராஜாவுக்கு இருக்கும். அதியரையன் அப்படிங்கிற பட்டம் அவருடைய மூத்த மகனுக்கு இருக்கும். முத்தரையன் அப்படிங்கிற பட்டம் அவருடைய இளைய மகனுக்கு இருக்கும். இப்படி வச்சு பார்க்கும்போது இளங்கோவதியரையன் அப்படிங்கிற பேரு அதியரையன் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு போறனால இவர் குவாவன்மாறனுடைய மூத்த மகன் தான் அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. அது மட்டும் கிடையாது, இவர் இளைய மகனா இருந்திருந்தார் அப்படின்னா இவர் முத்தரையர் அப்படிங்கிற ஒரு பதவியை அடைஞ்சிருப்பாரு. இவர் முத்தரையர் அப்படிங்கிற பதவி அடைஞ்சதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இதை வச்சு பார்க்கும்போது இவர் குவாவன்மாறனுடைய மூத்த மகன் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக நம்மளுக்கு தெரியுது. இவருக்கு இளைய மகன் இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. இவர் அதியரையனா இருந்து அதுக்கப்புறம் பேரதியரையனா மாறி இருந்திருக்கலாம். சோ ஏற்கனவே பார்த்த மாதிரி பல்லவ நரசிம்மவர்மன் காலத்துல சாளுக்கியர்களை அடிச்சு விரட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இந்த சாளுக்கியர்கள் என்ன பண்றாங்க, எப்படியாச்சும் பல்லவர்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சாளுக்கிய நாட்டுல முதலாம் விக்ரமாதித்தன் அப்படிங்கிற ஒரு சாளுக்கிய மன்னன் தன்னுடைய வாதாபி நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒருங்கிணைத்து சாளுக்கிய நாட்டை மீண்டும் பொலிவுற செய்கிறார். அங்கிருந்து என்ன பண்றாருன்னா தன்னோட தாய் வழி சொந்தமான கங்க அரசு பூவிக்ரமன் அப்படிங்கிறவரை இவர் இணைச்சுக்கிறாரு. அவரோட உதவியோட பல்லவ நாட்டு, அதாவது காஞ்சிபுரத்தை கைப்பற்றுகிறார். இவர் பல்லவ நாட்டை ஈஸியா கைப்பற்றுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நரசிம்மவர்மனுக்கு அப்புறம் ஆட்சி பண்ண பரமேஸ்வரவர்மன் இருக்கார்ல, அவர் அப்பதான் ஆட்சிக்கு வர்றாரு. ஸோ இந்த காலகட்டம் நடந்துகிட்டு இருந்த உடனேமே இவர் பல்லவ தேசத்தின் மேல போர் நடத்தினால பல்லவர்களால சமாளிக்க முடியாம பல்லவர்கள் தோற்று போயிடுறாங்க. அங்கிருந்து நேர சோநாட்டுக்கு வர்றாரு. சோநாட்டுல உறையூர்ல பெருவளநல்லூர் அப்படிங்கிற ஒரு பகுதியை கைப்பற்றுறாரு. அங்கிருந்து சோழர்களையும் அடிச்சு விரட்டுறாரு. அதுக்கப்புறம் அங்கே பூவிக்கிரமன் அப்படிங்கிறவர் இருக்க சொல்லிட்டு, அதாவது தன்னோட சொந்தக்காரரை அங்கே ஆட்சி பண்ண சொல்லிட்டு அங்கிருந்து பாண்டிய தேயத்துக்கு போறாரு. பாண்டிய மன்னன் இந்த விக்ரமாதித்தனை அடிச்சு விரட்டிடுறாரு. அங்கிருந்து போன விக்ரமாதித்தன் மறுபடியும் பெருவளநல்லூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல வந்து இருக்காரு. சோ இந்த சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, போர்ல தோற்று போன பரமேஸ்வரவர்மன் எனும் பல்லவ மன்னன் என்ன பண்றாரு, நேர ரேநாட்டுக்கு போய் ஹெல்ப் கேட்கிறாரு. அவர்களோட உதவியோட சோழ நாட்டுக்கு வந்து பெருவளநல்லூர்ல போர் நடக்குது. சாளுக்கியனை தோற்கடிக்கிறார். அதுக்கப்புறம் அங்கிருந்து காஞ்சியையும் சாளுக்கியர்கள்ட்ட இருந்து புடுங்கிடுறாங்க. பல்லவர்கள் பல்லவர் நாட்டுல பரமேஸ்வரவர்மனுடைய ஆட்சிக்கு கீழே ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழ நாடு பல்லவர்களுக்கு கீழே இளங்கோவதியரையன் எனும் மாறன் பரமேஸ்வரன் அவருடைய கட்டுப்பாட்டுல ஆட்சி பண்ண வைக்கிறாங்க. சோ இதனாலதான் இந்த சோழ மன்னனுக்கு பல்லவர்களுடைய பெயரான பரமேஸ்வரன் அப்படிங்கிற பெயரை இணைச்சு மாறன் பரமேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பேரை வைக்கிறாங்க. இங்க போர் நடந்துச்சுல, இந்த போரை பத்தி பல்லவர்களுடைய வரலாற்று புத்தகத்திலையும் எழுதியிருக்காங்க, பாண்டியர்களுடைய வரலாற்று புத்தகத்திலையும் எழுதியிருக்காங்க, சேரர்களுடைய வரலாற்று புத்தகத்திலையும் எழுதியிருக்காங்க. ஏன்னா இந்த போர்ல இந்த அனைத்து அரசர்களுமே கலந்துக்கிட்டாங்க. இதுல பல்லவர்களுக்கு துணையாக ஒரு முத்தரையர் மன்னர் வந்து பல்லவர்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதாவது உதவி பண்ணி போரை வெற்றி அடைய செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு புத்தகத்திலையும் எழுதியிருக்காங்க. இதுல சேரர்களுடைய புத்தகத்துல இவங்க வேளிர் இருக்காங்கல்ல, வேளிர் மரபை சேர்ந்தவங்க தான் முத்தரையர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்லவர்களோட வரலாறு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க களப்பிர வம்சத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாண்டியர்களுடைய புத்தகத்தை நம்ம படிக்கும்போது இவங்க கங்க அரசர்களுடைய மரபு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், முத்தரையர் மன்னர்கள் உண்மையிலுமே யாரு தாண்டா? ஏன் தேவையில்லாம ஒவ்வொரு இந்த முத்தரையர் மன்னர்களை ஒவ்வொரு மரபுகளோடையும், அதாவது பொதுவா நீ ஒரே மரபை பத்தி சொல்லியிருந்த அப்படின்னா இங்க வந்து நம்ம வந்து நம்பி இருக்கலாம். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மரபோட இணைச்சு இந்த முத்தரையர் அப்படிங்கிறவரை சோழர்கள்ட்ட இருந்து பிரிச்சு இவங்களை தனி அரச மரபு, தனி வழியினர் அப்படிங்கிறத சொல்றதுக்கு எதற்கு நீ நினைக்கிற அப்படிங்கிறது சத்தியமா இன்ன வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை. ஒரே ஒரு விஷயம், இதற்கு காரணம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா சோழர்களுடைய உண்மையான வரலாற்றை திட்டந்திட்டி மறைக்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு சில கயவர்களால தான் இந்த சோழர்களுடைய வரலாறு முற்றிலுமா மறைக்கப்பட்டு முத்தரையரும் சோழரும் வேற வேற அப்படிங்கிற மாதிரி கங்கணம் கட்டி நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த உண்மை இருக்குல்ல, அது ஒரு நாளும் மறையாது, புகை மாதிரி எப்படினாலும் அது வெளிப்பட்டு தான் ஆகும். சரி, அப்ப நீ எப்பரா முத்தரையரும் சோழரும் வேற வேற கிடையாது, இவங்களுடைய பதவி தான் அப்படின்னு சொல்ற அப்படின்னா, இங்க ஒரு சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது வந்து உன்னுடைய கற்பனை, நீயா உளம்புற அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது நான் சொல்லல, அரசோட ஆவணமான எபிகிராபியா இண்டிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்துல ஒவ்வொன்றும் கல்வெட்டை எடுத்து இந்த கல்வெட்டு எந்த காலகட்டத்தில் உள்ளது, இது யாரு பேரு, இதுல உண்மையா இந்த கல்வெட்டு ஆதாரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டே எடுத்து ரெக்கார்டிக்கலா அந்த புத்தகத்துல வந்து எழுதி வச்சிருக்கு. அந்த புத்தகத்துல தான் சோழர்களுடைய ஒரு பதவி தான் முத்தரையர் அப்படிங்கிறத தெல்ல தெளிவா எழுதியிருக்காங்களே தவிர முத்தரையர்கள் அப்படிங்கிறவரை தனி அரச மரபு கிடையாது. இதை எல்லாரும் மைண்ட்ல ஏத்திக்குங்க. ஒரு சில பேர் இன்னுமே அரசு ஆவணத்துல இருக்கதையே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சாலும் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, வந்துருவாங்க கமெண்ட்ல வந்து உன்னோட கற்பனையை பத்தி சொல்ற, கற்பனை திறன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தற்குறிகளுக்கு சொல்லிடுறேன், உங்களுடைய மனசுக்குள்ள இதுதான் உண்மை அப்படிங்கிறது இருந்தாலும் அதை வெளிப்படையா பேச முடியாத சுச்சுவேஷன்ல நீங்க இருப்பீங்க. ஸோ நீங்க அப்படி இருந்துக்கிறீங்க, நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விஷயம், உண்மை இதுதான். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சோழதேயம் சோழர்கள்ட்டே போகுது, சேரதேயம் சேரர்கள்ட்டே போகுது, பாண்டிய தேயம் பாண்டியர்கள்ட்டே போகுது. அதுக்கப்புறம் பாண்டிய நாட்டில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தினால சோழதேயமும் சேரதேயமும் பல்லவதேயமும் மிகப்பெரிய குழப்ப நிலை ஏற்பட்டு இந்த தென் தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்குது. அப்படி இந்த தென்னகம் முழுவதும் நடந்த மாற்றம் என்ன, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க சோழ வரலாறான சோழதேயத்தில் நடந்த மர்மம் என்ன, இதை பத்தி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதான், அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.